ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாறாத அன்பு கொண்ட நோயாளன் போல். அவ்வளவுதாங்க. ஃப்ரெண்டோட கை தண்டவாளத்துல மாட்டிட்டு நிற்கும், ட்ரெயின் ஸ்பீடா வந்துட்டு இருக்கும். எப்படி காப்பாத்துறது? உயிரை காப்பாத்தணும்னா கையை வெட்டி தான் ஆகணும். ஃப்ரெண்டு கையை வெட்டுறதே அக்கறைனா பெத்த பிள்ளைய வெட்டுறது அக்கறை மட்டும் இல்லைங்க, இக்கறை. பெத்த பிள்ளைய ஒரு அப்பா எதுக்கு வெட்டுவாரு? அக்கறை இல்லாமலா வெட்டுவாரு? புள்ள கல்யாணம் பண்ணி போற இடத்துல எங்கேயாவது கஷ்டப்பட்டுச்சுன்னா அந்த அப்பா மனசு தாங்குமா? அதுவும் காதல் கல்யாணம் பண்ணிட்டா அந்த அப்பாக்கும் அம்மாக்கும் எவ்வளவு அக்கறை இருந்தா அந்த புள்ளையும் பையனையும் வெட்டுவாங்க. அட ஏன்டா இந்த மாதிரியான அக்கறை எல்லாம் பிரியாராமனை பெற்றவங்களுக்கு இல்ல அப்படின்னு தாங்க வருத்தப்படுறேன். பிரியாராமனோட அப்பா அம்மாக்கு இந்த அக்கறை இருக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மை. பிரியாராமனோட அப்பா அம்மா இப்படி செய்யவும் மாட்டாங்கங்கிறது தெரியும். ஏன் அவங்களுக்கு மட்டும் இல்லைன்னு தான் கேட்கிறேன். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமைக்க ஆதரவு கொடுங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த ரஞ்சித்துன்னு ஒரு பாடி இருக்குதுங்க. அந்த பாடிக்கு என்ன வேலைன்னா போற பக்கமெல்லாம் நாத்தத்தை பரப்புறது. ஏன்னா இது டீகம்போஸ் ஆன பாடி. உடனே என்ன செத்து போயிடுச்சான்னு நினைக்கிறீங்களா? மூளை டீகம்போஸ் ஆயிடுச்சுனாலே அது பாடி தானே. மூளை மூளைச்சாவு அடைஞ்ச ஒரு நடைப்பிணம் என்ன பேசுமோ அதைத்தான் இதுவும் பேசிட்டு இருக்கு. இது கொஞ்ச காலமா இப்படித்தான் உளறிக்கிட்டே கிடக்குது. யோசிச்சு பாருங்களேன், நல்ல மனநிலையில இருக்கிறவன் அத கொலைன்னு பாப்பானா இல்ல அக்கறைன்னு பாப்பானா? அதுவும் எப்படிப்பட்ட அக்கறை தெரியுங்களா? அதுக்கு ஒரு விளக்க வெங்காயத்தை வேற கொடுக்குறா. அப்படி உங்களோட செருப்பு போச்சுன்னா ஓடுவீங்களா ஓட மாட்டீங்களா? உங்களோட சட்டை போச்சுன்னா ஓடுவீங்களா ஓட மாட்டீங்களா? உங்களோட வண்டி போச்சுன்னா ஓடுவீங்களா ஓட மாட்டீங்களா? புள்ள யாருங்க? புள்ள மட்டும் யாருங்க? அதனாலதானே அக்கறையில போய் வெட்டுறாங்க. அந்த புள்ள கஷ்டமே பற்றக்கூடாதுன்னு கஷ்டமே இல்லாம பண்ணிடுறாங்க. பெற்றோர்கள் யாருன்னு தெரியுங்க? யாருன்னு நினைக்கிறீங்க? அந்த புள்ளைய வெட்டனா ஜெயிலுக்கு போவேன்னு தெரியும். இருந்தாலும் நான் ஜெயிலுக்கு போய் நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் புள்ள உயிரோடு இருந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தாங்க இதெல்லாம் பண்றாங்க. ஏன்பா ஆப்பாயிலு, புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே வெட்டுறாங்க, கரெக்டு தானே? சரி, ஒரே சாதியிலேயே கட்டி கொடுக்குறாங்க. அவன் உன்ன மாதிரியே வேலை வெட்டிக்கு போகாம ஒரு தண்டச்சோறுன்னே வச்சுக்கவேன். அவன் பொண்டாட்டி சம்பாதிச்சுட்டு வர்றத குடிச்சே அழிக்கிற உன்ன மாதிரி கேவலமானவன் வச்சுக்கவேன். ஏன் இந்த அப்பா அம்மா போய் அவனை வெட்ட மாட்டேங்கிறாங்க? அந்த இடத்துல புள்ள மேல அக்கறை இல்லையா? ஐயோ, என் புள்ள கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு வர்றத இவன் குடிச்சே அழிக்கிறானே, இந்த நாய் ஏன் வேலைக்கு போக மாட்டேங்குது அப்படின்னு அக்கறை வரலையே. ஆனா வெட்ட வேண்டாம், பொத்து பொத்துன்னு முதுகுலயே நல்லா சாத்து சாத்துனா போதுமே. அவனை துரத்தி விட்டு போட்டு புள்ளைய கூட்டிட்டு வந்து கூட நிம்மதியா வச்சுக்கலாம்ல. புள்ள வாழ்க்கை சந்தோஷமா இருக்குங்கிற அக்கறை கூட அப்பா அம்மாக்கு இல்லையா? அது எப்படிடா அடுத்த சாதிக்கு மட்டும் உங்க அம்மாக்கும் அப்பாக்கெல்லாம் இவ்வளவு அக்கறை வருது?
இது உண்மையா புள்ள மேலதான் அக்கறையா இல்ல சாதி மேல இருக்கிற அக்கே அக்கறையா? அந்த சாதி மேல இருக்கிற அக்கறைனால பண்ற கொலைக்கு பேரு தான் சாதி ஆணவ படுகொலை. இந்த தமிழ் சினிமாங்கிறது ஒரு சாமக்கேடு வாங்கின ஒரு இண்டஸ்ட்ரியா மாறிடுச்சுங்க. அப்பப்ப சில விடிவெள்ளிகள் வந்துட்டு போவாங்க. அவங்க விதிவிலக்கா இருக்கிறது தான் நமக்கு பிரச்சனை. திடீர்னு ஒரு பேய் படம் ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் சினிமா ஃபுல்லா பேய் பிடிச்சு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுங்க. அதே மாதிரி தான் இந்த திரௌபதிங்கிற ஒரு படம் போட்ட காசு வாங்கிருச்சு போல தெரியுது. அந்த லிங்கையே புடிச்சிட்டு பின்னாடியே ஒருத்தன் வரான், இது நான் பெத்தவங்க சைட்ல இருந்துட்டு யோசிச்சு பண்றேன்னு. ஹரே ஆஃப் பைல், நிறைய தடவை நாங்க சொல்லிட்டோம், ஒரு அம்மா தான் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாதுன்னு நினைச்சா அந்த புள்ளைக்கு கல்யாணமே பண்ணி வைக்க கூடாது. அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு குடைச்சல், அவ்வளவு தொல்லடா அந்த கருமத்துல. அதையும் தாண்டி நான் பட்ட கஷ்டம் என் புள்ள பட்டே தீரணும்னு ஒரு அம்மா நினைக்குதுன்னா அது என்ன காரணமா இருக்கும்? அந்த கருமாந்திரத்துக்கு பேரு தான் சாதியை நீட்டிக்கொண்டு செல்வது. ஒரு அம்மாக்கு தம் புள்ள முக்கியம் இல்ல, சாதி நல்லா வாழணும். இதுல என்ன கொடுமைன்னா அந்த பொம்பளைக்கு சாதி மசரே கிடையாது. ஏன்பா இந்தியாலே கீழ் சாதி எது? எது? மலைமல்லும் சாதின்னு தானே சொல்றீங்க நீங்க எல்லாரும். எந்த வீட்லயாச்சும் ஆம்பளை பியல்லி பாத்திருக்கீங்களா? அவன் பெத்த புள்ளையோட பியத்தான் சொல்றேன், அத கூட அந்த அம்மா தான் அள்ளி போடும். ஏமா கொஞ்சம் அறிவோட யோசிங்க. பியள்ளி போடுற சாதி எல்லாம் கீழ் சாதினா பொம்பளைங்க எல்லாருமே கீழ் சாதி தான். இந்த பேசிக் அறிவு கூட இல்லாம எந்த சாதியை காப்பாத்துறதுக்காக உன் சொந்த புள்ளைய வெட்டுறேன்னு சொல்லு. இதை ஏன் ஒவ்வொரு பொம்பளைங்களும் இந்த சம் சந்தோஷமா எடுத்து பண்றாங்க? இந்த சமூகம் இந்த பெண்ணுக்கு கொடுத்த மிகப்பெரிய பொறுப்பு என்ன தெரியுமா? நீ அடிமையாவே இருந்தாலும் சாதியை காப்பாத்துறதுல நீ ஒரு ராணி தேனி. இந்த சாதியையும் மதத்தையும் மங்காம காப்பாத்துறதுல நீதான் எங்களோட குல தெய்வம். எங்க குல தெய்வம் நீதான் புனிதம் அப்படிங்கறதுனால இந்த சாதியை காப்பாத்துறதுக்கான மிகப்பெரிய பொறுப்பை உன் கையில தூக்கி கொடுத்திருக்கோம். எங்கேயுமே இல்லாத சாதிய இன்னைக்கும் நீங்க தூக்கி பேசிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், உங்களுக்கு கல்வி அறிவு இல்லாத காரணம் தான். எனது அருமை பெண்களே, எங்கேயாவது வச்சு அந்த ரஞ்சித்தை பார்த்து தொலைஞ்சிட்டீங்கன்னா ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேளுங்க, பிரியாராமனை பெத்தவங்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு ஏன்டா அப்படின்னு மட்டும் கேட்டு வந்துருங்க. அரே ஆஃப் பாயில், எனக்கு ஒரு டவுட்டு, உன் புள்ள என்ன சாதி? சாதியை கேட்க கூடாதுங்கிற நாகரிகம் எங்களுக்கு தெரியும், நான் தாரி உனக்கு தெரியுமான்னு தான் கேக்குறேன். சரி, உன் புள்ள இப்ப எந்த சாதியில கொண்டு போய் கட்டி கொடுப்ப? ஒருவேளை உன் சாதியிலே கட்டி கொடுத்தனா உன் பொண்டாட்டிக்கு அக்கறை இல்லைன்னு ஆயிரும்ல. எப்பா, உன்னை பத்தி பேசுறதுக்கே ஒரு வண்டி விஷயம் இருக்கு. நீ எல்லாம் பொது சமூகம் சமூகம் சமூக நீதி பேசுறதுக்கெல்லாம் அடிப்படை தகுதியே இல்லாத ஆளு, போடா அப்படின்னு திட்டினா உனக்கு மரியாதை இல்லாம இல்ல, அந்த சொல்லுக்கு மரியாதை இல்லாம போயிடும். அவ்வளவு கேவலமான ஆளுதான் நீ. கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கிற ஆளா இருந்தா நாளைக்கு காலையிலேயே வந்து நான் பேசுனதெல்லாம் தப்புன்னு மன்னிப்பு கேட்டு அப்படியே ஓடி போயிரு. ஏன்னா இன்னொரு தடவை நீ எல்லாம் பொது வழிக்குள்ளேயே வந்துடக்கூடாது. நீ வந்துடவே கூடாதுன்னு மிரட்டவெல்லாம் இல்லப்பா, நீ வரவே கூடாதுன்னு அக்கறையா சொல்றேன். இவ்வளவு வளர்ந்ததுக்கு அப்புறமும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணுங்கிறது ப்ராப்பர்ட்டி தான். மண்ணும் பொண்ணும் ஒண்ணு. கே ஆர் விஜயாக்கு தோணி இருக்கணும்ல, இவன் சின்ன சாதி பையனாச்சேன்னு. இது உன் சாதிய சொல்லி நான் திட்டல, சாதிய பற்றின புரிதல் உனக்கு வரணுங்கிறது அக்கறையில சொல்றேன். இதுக்கு பேரு தான் அக்கறை. நீ யார சாதியா இழிவுபடுத்துறியோ உனக்கு மேல இருக்கிறவன் உன்னை இழிவுபடுத்துவான். இங்க எல்லாரும் சமங்கிற சமத்துவம் இங்க இல்ல. இந்த சமத்துவம் இல்லாத வரைக்கும் யாரு யார வேணாலும் கீழ் சாதின்னு ஈஸியா சொல்லிடலாம். அரே ஆப்பாயிலே, உனக்கு ஒண்ணு தெரியுமா? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டவ் வெடிக்கும் தெரியுமா? எந்த கல்யாணத்துல எல்லாம் ஸ்டவ் வெடிக்கும் தெரியுமா? ஒரே சாதி, ஒரே குலம், ஒரே கோத்திரம், ஒரே மதம் கல்யாணம் பண்ணி அனுப்புவாங்க. ஆறு மாசத்துல ஸ்டவ் வெடிக்கும். அந்த பொண்ணோட அப்பா அம்மா ஒரு நாளும் அந்த பொண்ண மேல அக்கறைப்பட்டு அந்த அப்பா அம்மாவை கொன்னதே கிடையாது. ஸ்டவ் வெடிச்சுக்கிட்டே தான் இருந்தது. இடையில ஸ்டவ் வெடிக்காம போன இடம் எங்க தெரியுமா? காதல் திருமணம் மட்டும்தான். அதுக்கப்புறம் பெத்தவங்க எல்லாம் என்ன தெரியுமா நினைச்சாங்க? என் புள்ள ஸ்டவ் வெடிச்சு சாகிறதுக்கு எங்கேயாவது நல்லா வாழ்ந்தா போதும்னு நினைச்சாங்க. அதுக்கு பேர் அக்கறை. அதுக்கப்புறம் தான் உங்க கோஷ்டிங்கெல்லாம் வந்து நாடக காதல்னு ஒரு டிராமாவை செட் பண்றீங்க. அந்த டிராமா அப்பா அம்மாக்களை என்ன தெரியுமா பண்ண வச்சது? அவங்க பண்ற படுகொலைய நீ சொல்ற அக்கறையா பண்ண வச்சது. ஐயோ என் ஜாதி புள்ள, என் ஜாதி புள்ள, என் ஜாதி புள்ள. ஸ்டவ் வெடிச்சப்பெல்லாம் அது உங்க ஜாதி புள்ளையாவும் தெரியல, உங்க மத புள்ளையாவும் தெரியல. எனக்கு இப்ப இருக்கிற மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, எங்கேயாவது கோவில்ல பிரச்சனை இல்ல அனைத்து ஜாதியினர்களும் அர்ச்சகலா அர்ச்சகராகலாம்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்து மதத்துக்கு ஆபத்து, இந்துக்களே ஓடிவாங்க ஓடிவாங்கன்னு கூப்பிடுவாங்க. நீங்க சொல்ற இந்த அக்கறையால அந்த அம்மா படுகொலை பண்ணது அதே இந்துவை தான். இப்ப இந்த இந்து மதத்தை காப்பாத்த போறதா சொல்லி ஓடி போறதும் அதே இந்துக்கள் தான். நாங்க எல்லாரும் எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணுங்கன்னெல்லாம் சொல்லல, யாருக்காவது பிடிச்சிருந்தா அதெல்லாம் பார்க்காதீங்க, கல்யாணம் பண்ணுங்கன்னு தானே சொல்றோம். இப்ப அதே புள்ள கொஞ்சம் வசந்த ஜாதியை லவ் பண்ணிட்டேன் கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்னா அந்த இப்ப வர அக்கறை ஏன் அப்ப வர மாட்டேங்குது? அப்பா அம்மாவை பொறுத்த வரைக்கும் அக்கறை வசந்த ஜாதி வந்துட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது. கீழ் சாதியா வந்துட்டா மட்டும் அக்கறை அதிகமாயி கண்டந்துண்டமா வரும். இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒருத்தன் பொது வெளியில கொடுக்கறப்போ எந்த ரிப்போர்ட்டருமே சரி, மூளை வளர்ச்சி இல்லாதவங்க கிட்ட அதுக்கு மேல கேள்வி கேட்க முடியாதுன்னு தெரியும் உங்களுக்கு. இப்ப நான் சொன்னது அந்த மாற்றுத்திறனாளிகளை தவறா சொன்ன மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்னும் பெஸ்டா சொல்லணும்னா சீமான் மாதிரி பேசுறவங்க கிட்ட எல்லாம் இந்த மாதிரி எதுவும் நம்ம கேட்க முடியாதுல்ல. ஏன்னா ரெண்டும் ஒரே தட்டு ஒரே எடை. அக்கறை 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 அக்கறை. இப்படிப்பா கூசாம சொல்ற அக்கறைன்னு அந்த ரத்தம் அப்படியே தெரிச்சு வர்றதை பாக்குறதுல அக்கறையா? இல்ல வெட்டுப்பட்டவங்க கத்துறத கேக்குறதுல ஒரு அக்கறையா? இல்ல செத்து பொணமா விழுந்ததும் என் சாதியை நான் காப்பாத்திட்டேங்கிற அக்கறையா? இல்ல ஜெயிலுக்குள்ள போய் கம்பி எண்ணிட்டு இருக்கும்போது என் சாதி என் சாதி என் சாதி நான் என்னால காப்பாத்தப்பட்டுச்சுன்னு சொல்றதுல வர அக்கறையா? பெத்த புள்ளைய விரட்டி விரட்டி வெட்டுறதுக்கு பேரு தான் அக்கறைனா அந்த அக்கறை யாருக்கும் வரவே வேணாங்கிற. கடைசியா உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்றேன், தங்கம் நல்லா படி, பெரிய போஸ்டுக்கு வா, நமக்கு எல்லாம் நல்லது பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்களேன். அதையெல்லாம் விட்டுட்டு ஆ சீர் வச்ச அடுத்த நாளே ஆ புள்ள மாப்பிள்ளை வீட்டுக்கு போக ரெடி ஆயிட்டா, வேலையெல்லாம் பழக்கி விடு அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்படிதான் நடக்கும். கரண்டிய புடுங்கிட்டு புத்தகத்தை குடுறா, பெரிய பெரிய போஸ்டுக்கு வரும் புள்ள. அதை விட்டுட்டு அம்மா கையில இருக்கிற கரண்டியை புடுங்கி புள்ள கிட்ட கொடுத்தா காதல் வராம அப்புறம் என்ன வரும்? போ போய் நல்லா படிக்கவே, அந்த புள்ள நல்லா படிச்சு பெரிய போஸ்டுக்கு வரும்போது எது நல்லதுன்னு அது முடிவு பண்ணிக்கும். இந்த நீ சொல்ற இந்த அக்கறையெல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டிட்டு அக்கறையே வச்சுட்டு இனியாச்சும் ஒழுங்கா இருந்தா இக்கரைக்கு வா. நீ எடுத்து வச்ச அந்த பீத்த படத்துக்கு இப்படியெல்லாம் விளம்பரம் பண்றதுக்கு நீயே உன் மேல அக்கறைப்பட்டுக்குவேன். ரஞ்சித்து, இனிமே இப்படியெல்லாம் பேசாத, நாங்க பேசிக்கிறோம். yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.